வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன பட்டுப்பூச்சி, அதாவது கம்பளி பூச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூச்சியோட ஒரு சின்ன சமாதி ஆக்கம், அதை மட்டும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதோ இந்த கதவுக்கு பின்னால் ஒரு சின்ன கம்பளி பூச்சி இருக்குது. இதே போல் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலே மேற்பட்ட பூச்சிகள் இது இங்கே வலம் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றா வந்து இதோ இதே போல் வந்து தன்னை சமாதி ஆக்கி கொள்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை கூடு கட்டி அப்படியே உள்ள முழுமையாக தன்னை அடக்கி கொள்ளுது. சரி, ஓகே, இந்த கூட்டுக்குள்ள அடங்குனது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு புழு, கொஞ்சம் உயிர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் அடுத்ததுல பார்த்தீங்கன்னா சுத்தமாக உயிரே இல்லாமல் எல்லாமே அடங்கி போச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, உயிர் எல்லாமே போய் ஜஸ்ட்டு காஞ்சி போன எலும்பு துகள் போல் அதனுடைய தோடுகள் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே உயிர் உடல் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஸோ இப்படி கம்பளி பூச்சிகள் தன்னை தானே கொண்டு கொள்கின்றன, சமாதி ஆக்கி கொள்கின்றன அப்படிங்கிறத இந்த நிகழ் நிகழ்வுகள் நமக்கு காட்டுகின்றன. ஓகேவா? எல்லாமே உயிரோட இருக்கிற பூச்சிகள், பார்த்துக்கங்க. ஓகே, இது ஒன்று இங்கே. Okay, thank you thank you.